சுந்தரி சீரியல் முடிய போறத பத்தி நடிகை Gabriella அவர்கள் ரொம்பவே சோகமா தன்னுடைய ரசிகர்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்ற சீரியல்கள்ல ஒரு சீரியல் தான் சுந்தரி சீசன் 2 சீரியல். இந்த சீரியலோட சீசன் 1 வெற்றியை தொடர்ந்து சீசன் 2 பிரம்மாண்டமா எடுத்துட்டு வந்தாங்க. இந்த சீரியல் இது வரைக்கும் 2 சீசன்லயும் சேர்த்து சுமார் 960 எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ திடீர்னு சுந்தரி சீசன் 2 சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கு. இதனால இப்ப சுந்தரி சீரியலோட ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த சீரியல்ல சுந்தரி கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை Gabriella அவர்கள் சுந்தரி சீசன் 2 சீரியல் முடிவுக்கு வரப்போறத என்னால ஏத்துக்கவே முடியல. இந்த சீரியல் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சீரியல். அதுலயும் குறிப்பா சுந்தரி அப்படின்ற கேரக்டரை என்னால எப்பவுமே மறக்க முடியாது. சுந்தரி, முருகன் மாமா, கார்த்திக்கு ரசிகர்கள் கொடுத்த சப்போர்ட்ட நான் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன். எனக்கு இந்த சுந்தரி சீசன் 2 சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அன்பை உருவாக்கி கொடுத்திருக்கு. எங்கேயோ இருந்தேன்னா இன்னைக்கு இவ்ளோ தூரம் வந்திருக்கேனா அதுக்கு ரசிகர்கள் சுந்தரி சீரியலை கொடுத்த சப்போர்ட்னால மட்டும்தான். அவங்க கொடுத்த சப்போர்ட்னாலதான் சுந்தரி பல முறை டிஆர்பியில நம்பர் 1 இருந்திருக்கு. நான் எவ்வளவு தூரம் போனாலும் இன்னும் எத்தனை சீரியல்ல நடிச்சாலும் இந்த சுந்தரி கேரக்டர் என் மனசுக்கு எப்பவுமே நெருக்கமா தான் இருக்கும். குறிப்பா மக்கள் எல்லாம் என்னைய கலெக்டர் அம்மா அப்படின்னு சொல்லும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா என்ன பண்றது, சில புது சீரியல் வரப்போறனாலையும் எங்க சீரியலோட டிஆர்பி இப்போ கொஞ்சம் கம்மியா போனனாலையும் இப்போ எங்க சீரியலை வேற வழியே இல்லாம முடிக்க போறாங்க. மேலும் இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லோருக்கும் ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமே ஒரு புது ப்ராஜெக்ட்ல உங்களை சந்திக்கிறேன், அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Gabriella சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் சுந்தரி சீசன் 2 நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.